வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagar லேருந்து சத்யநேசன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. சார், கட்டின வீடு வாங்கலாமா, அது தரமாக கட்டியிருக்காங்களா அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி என்கிட்ட கால் பண்ணியிருந்தாங்க. அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு போன வாரத்தில் கால் பண்ணியிருந்தாங்க. சார், நாங்கள் வந்து ஒரு வீடு விலைக்கு வாங்கலாம்னு ஐடியாவில் இருக்கோம். அது வந்து எப்படி சார் அவங்க வந்து நல்லா கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒரு வீடு எப்படி இருக்குது அதனுடைய தரம்னு கண்டுபிடிக்கணும்னா குறைஞ்சது ஒரு 5 வருஷமாக தான் ஆகும். 5 வருஷம் கழித்து தான் அவங்க கட்டி கொடுத்த விதம் எப்படி இருக்குதுங்கிறத நம்ம ஒரு சில இடங்களில் பார்க்க முடியும். சுவரில் பார்க்க முடியும், கீழே தரையில் பார்க்க முடியும். அப்படி தான் பார்த்து இவர் வந்து சரியில்லாமல் கட்டியிருக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியும். உடனே எதையும் வந்து பார்க்க முடியாது. நான் உங்கள்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து யார் உங்களுக்கு கட்டி கொடுத்தது அவர் குறித்து நீங்கள் கொஞ்சம் விசாரிங்க. அவர் எப்படி வேலை எப்படி பண்ணுவார், வேலை எப்படி பார்ப்பார், நல்ல முறையில் கட்டி கொடுப்பாரா அப்படிங்கிறத விசாரிச்சுக்கோங்க. வேறு நீங்கள் ஒன்றுமே பார்க்க வேண்டிய விஷயம் இல்லை. இப்போ நம்மளை குறித்துனா நம்ம வேலைகளை தெரியும், நம்ம இப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வெளியே தெரியும். அதே மாதிரி அவர் கட்டி கொடுக்குற விதங்கள், பக்கத்தில் வீடு கட்டி கொடுத்துருப்பாங்க, நல்லா கட்டி கொடுத்துருக்காங்களா, அவருடைய வேலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரிஞ்சு போகும். வேறு எதையுமே நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. அவங்க கட்டும் விதம் எப்படி இருக்குங்கிறத விசாரித்தாவே போதுமானது தான். அதனால் வந்து வேறு எந்த விதத்திலும் நம்ம உடனே கண்டுபிடிக்க முடியாது. ஒரு 4 வருஷம் 5 வருஷம் ஆனால் தான் வீடினுடைய தன்மைகளை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும், கணிக்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் எல்லாம் ஒயிட் வாஷ் பண்ணி கம்ப்ளீட்டாக முடிஞ்ச வீட்டில் போய் எப்படி இருக்குன்னு நம்ம எப்படி பார்க்க முடியும்? குறைகள் இருந்தாலும் அது வந்து பூச்சில் சரியாயிடும். அப்படியே பூச்சில் ஒரு சில மிஸ்டேக் இருந்தாலும் அது வந்து லப்பம் பார்க்குறது என்ன செஞ்சிருவாங்க, சரி பண்ணிடுவாங்க. அதனால் வந்து நம்ம யார் கட்டி கொடுத்துருக்குறாங்க அவங்களுடைய வேலைகள் எப்படி இருக்கும். ஒரு சிலர் நல்ல முறையில் கட்டிட்டு ஒரு 10 ரூபா 20 ரூபா சேர்த்து சொல்லுவாங்க, அது தப்பு கிடையாது. தரமான மெட்டீரியலை யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 ரூபா 10 ரூபா சேர்த்து வாங்குறதுல தப்பு கிடையாது. ஆனால் மெட்டீரியலு தரம் இல்லாமல் போட்டு ரேட் அதிகமாக வாங்குறது தான் தவறான விஷயம். அதனால் கட்டி கொடுக்குறவங்க யார், அவங்களுடைய ஒர்க்கு எப்படிங்கிறத மட்டும் டீட்டெயில்ஸ் விசாரிச்சுட்டு நீங்கள் தாராளமாக வாங்கலாம். என் டைம் நானுமே வந்து இப்போ எங்கள் ஊர்லேயே வந்து கேட்பாங்க, சார் கட்டின வீடு யாரும் கட்டியிருந்தா சொல்லுங்கன்னு. நான் வந்து தெரியாதெல்லாம் சொல்ல மாட்டேன். தெரிஞ்சவங்க ஒரு சிலர் வீடு கட்டி கொடுக்குறாங்க, அவங்கள மட்டும் நான் ரெஃபர் பண்ணுவேன் தவிர தெரியாத ஆளுகளை வந்து நான் வந்து சொல்ல மாட்டேன்.
ஏன்னா அவங்க வேலைகள் நமக்கு தெரியும், அதனால் நம்ம சொல்லிடலாம். தெரியாதவங்ககிட்ட போய் அவங்க எப்படி கட்டியிருக்காங்கன்னு தெரியாது. அவங்க நல்லாவே கட்டியிருந்தாலுமே நமக்கு வந்து ஒரு பழக்கம் இல்லை, ஒரு அனுபவம் இல்லை, அவங்க கட்டுற விதம் நமக்கு தெரியாது. அப்போ நம்ம அவங்கள வந்து நம்ம சொல்லக்கூடாது. அதனால் தெரிஞ்சதை சொல்லுவோம், இவர் நல்லா செய்வார், அவங்ககிட்ட வாங்குங்க அப்படின்னு நம்பி சொல்லலாம். ஓகே, அதனால் புதுசாக வீடு வாங்கணும்னு விரும்புனீங்கன்னா அவங்க கட்டி கொடுக்குறவங்களுடைய டீட்டெயில்ஸ் மட்டும் விசாரிங்க போதும். மற்றபடி வேறு ஒன்றும் பார்க்க வேண்டியதில்லை. அவங்க ஒரு நம்பிக்கையான நபராக இருந்துச்சுன்னா அவங்க வேலையும் தரமாக தான் இருக்கும். வேறு ஒன்றும் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனல் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இல்லை வேறு எதுவும் நான் சொல்லாத வேறு ஏதாவது விஷயத்தில் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு ஏதாவது இருந்துச்சுன்னா அப்படின்னா கூட மெசேஜ் போட்டு விடுங்க. Okay, bye.